அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் திங்கள் முதல் வெள்ளி வரை அணு தினமும் அந்தந்த நாளுக்குரிய ராசி பலன்களை மேஷம் முதல் மீனம் வரையிலான பனிரெண்டு ராசிகளுக்குமான தின பலன்களாக அன்பர்களுக்கு வழங்கிட முற்படுகிறேன். வழக்கம் போல் ஆன்மீகத் துளியும் ஜோதிடத் துளியும் இடம்பெற்றுள்ளன. தொடர்ந்து ஆதரவு நல்கிட அன்பர்கள் அனைவரையும் இருகரம் கூப்பி வணங்கி மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். முதலில் ஆன்மீக துளி ஒன்று பருகுவோம். இன்றைய ஆன்மீகத் துளியில் திருவாசகத்திலிருந்து தெய்வீக தேன் துளி, திருப்பூவள்ளியிலிருந்து மூன்றாவது பாடல். ஞாயிற்கடைப்பட்ட நம்மையும் ஓர் பொருட்படுத்து தாயிற் பெரிதும் தயாவுடையதம் பெருமான் மாய பிறப்பறுத்து ஆண்டான் என் வல்வினையின் வாயிற்பொடி அட்டி பூவல்லி கொய்யாமோ. பொருளுரை: இழித்தலுக்குரிய பல குணங்கள் பெற்று நாயினும் கீழாயிருக்கும் நம்மையும் ஒரு பொருட்டாய் மதித்து தாயினும் மேலாய் அன்போடு அருளையும் சுரந்து காத்தருளிய நம் இறைவன். ஆசை மற்றும் கலக்கத்தினால் வினையாற்றி அதன் மூலம் பிறவி சக்கரத்தில் சுழன்று உழலும் இக்கொடுமை தீர அதனின்று நம்மை விடுவித்து ஆண்டு கொண்ட நம்பெருமான். என் பிறவி சக்கரத்தின் அச்சாக உள்ள வினை குழி முற்றிலுமாய் செயலிழக்க மணல் வாரி வீசி மூடி அம்மகிழ்ச்சியில் மனம் பரப்பும் பூஞ்சோலைகளில் இருந்து அன்றலர்ந்த மலர்களை அவர் திருவடியில் சூட்டி மகிழ பூஞ்செடிகளில் இருந்து பூக்களை பூ போல் பறித்திடுவோமே. ஈசன் படைத்த உலகில் அவருக்குரிய மலர்களை அவருக்கே அணிவித்து அகம் மகிழ்வோம், துயர் களைவோம், அருள் பெறுவோம். இனி இன்றைய ராசி பலன். முதலில் இன்றைய கிரக நிலை. இன்று காலை ஆறு மணி அளவில் மதுரை தீர்க்காம்சத்திற்கு மிதுன லக்னம். லக்னத்தில் சூரியன், புதன், சுக்ரன். கன்னிராசியில் கேது, துலாத்தில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, மேஷத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு. காலை பதினோரு மணி ஐந்து நிமிடத்திற்கு சந்திரன் விருச்சிக ராசி பெயர்கிறார்.
இன்றைய நாளுக்குரிய ஜோதிட அம்சங்கள். குரோதி வருடம் ஆனி மாதம் ஐந்தாம் நாள் புதன்கிழமை, ஆங்கில ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் மாதம் பத்தொன்பதாம் நாள். இன்று சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம், அஸ்தமனம் மாலை ஆறு மணி நாற்பது நிமிடம். இன்று துவாதசி திதி காலை ஏழு மணி இருபத்தி எட்டு நிமிடம் வரை, அதன்பின் திரையோதசி திதி. இன்று விசாக நட்சத்திரம் மாலை ஐந்து மணி இருபத்தி மூன்று நிமிடம் வரை, அதன்பின் அனுஷம் நட்சத்திரம். இன்று சித்தநாம யோகம் இரவு ஒன்பது மணி பனிரெண்டு நிமிடம் வரை, அதன்பின் சத்யநாம யோகம். இன்று பாலவ கரணம் காலை ஏழு மணி இருபத்தி எட்டு நிமிடம் வரை, அதன்பின் கௌலவ கரணம் இரவு ஏழு மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் வரை, அதன்பின் தைத்துளை கரணம். அபிஜித் முகூர்த்தம் இன்று இல்லை. பிரம்ம முகூர்த்தம் நாளை அதிகாலை நான்கு மணி இருபத்தி எட்டு நிமிடம் முதல் ஐந்து மணி பதிமூன்று நிமிடம் வரை. விடிந்தாள் வியாழக்கிழமை. ராகு காலம் நண்பகல் பனிரெண்டு மணி பத்தொன்பது நிமிடம் முதல் நண்பகல் ஒரு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஏழு மணி முப்பத்தி மூன்று நிமிடம் முதல் ஒன்பது மணி எட்டு நிமிடம் வரை. குளிகை பகல் பத்து மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் முதல் பனிரெண்டு மணி பத்தொன்பது நிமிடம் வரை. காலை பதினோரு மணி ஐந்து நிமிடம் வரை சந்திரா பலம் பெறும் ராசிகள் மேஷம், ரிஷபம், சிம்மம், துலாம், தனுசு, மகரம். அதன் பின் ரிஷபம், மிதுனம், கன்னி, விருச்சிகம், மகரம், கும்பம் எனும் ராசிகள் சந்திரா பலம் பெறுகின்றன. சந்திராஷ்டமம் பதினோரு மணி ஐந்து நிமிடம் வரை மீனராசிக்காரர்களுக்கு, அதன் பின் மேஷ ராசிக்காரர்களுக்கு ஆரம்பமாகி நாள் முழுவதும் உள்ளது. இன்றைய நாளுக்குரிய பொதுவான பலன்கள். இன்றைய நாளில் வானில் சூரியனோடு புதனும் சுக்கிரனும் மிதுன ராசியில் உலவுகின்றனர். கன்னியில் கேதுவும், துலாத்தில் சந்திரனும், கும்பத்தில் சனியும், மேஷத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு அமர்ந்துள்ளனர். காலை பதினோரு மணி ஐந்து நிமிடத்திற்கு சந்திரன் விருச்சிக ராசி பிரவேசிக்கிறார். சுப கிரகங்கள் வலுத்து உள்ளன. தொழில், வியாபாரம், வாணிகம் சம்பந்தமாக புதிய சட்டங்கள் இயற்ற திட்டமிடுவர். குரு தனித்து இருப்பதால் குருவின் தரிசனம் பெறவும் தீர்த்த யாத்திரை செல்லவும் மக்கள் விரும்புவர். சனி செவ்வாய் ஒன்றுக்கொன்று சகாயமாக இருப்பதாலும் தொழிலாளர்களின் கோரிக்கைகள் நிறைவேறும். தொழிலாளர் நலச் சட்டங்கள் அமுலுக்கு வரும். கப்பல் போக்குவரத்து, கடல் வாணிகம், நீர் வாழ்வன பாதிக்கும். சனிக்கு ஐந்தாம் இடத்தில் மூன்று கிரகங்கள் உள்ளதாலும் ஒன்பது பத்தில் சந்திரன் உலவுவதாலும் ஏழைகள், தொழிலாளர்கள் வாழ்வில் வசந்தம் பிறக்கும். தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை கட்டுக்குள் இருக்கும். இனி ஒவ்வொரு ராசிக்குமான பலன்களை பார்ப்போம்.
அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்யவும். சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். இந்த வீடியோ பதிவு தங்கள் மனதை கவர்ந்திருக்கும் பட்சத்தில் லைக் செய்யுங்கள். மற்றவர்களுக்கும் ஷேர் பகிருங்கள். தங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். நன்றி. தொடர்ந்து வீடியோவை கண்டு மகிழுங்கள்.
மேஷராசி அன்பர்களே, இன்று எப்பணியையும் பகல் பொழுதில் ஆற்றி வெற்றி காணலாம். புதிய முயற்சிகள் தவிர்ப்பது நலம். பயணங்களையும் அனாவசிய செலவுகளையும் ஓரிரு நாட்கள் ஒத்திவைக்கவும். பெரியோர்கள், பெற்றோர்கள் ஆலோசனையும் அறிவுரையும் மனதிற்கு தெம்பூட்டும். பணிபுரிபவர்கள் தம் பணிகளை செம்மையாய் ஆற்றிட பிறர் உதவிடுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் குருவாயூரப்பன். அதிர்ஷ்ட எண்கள் மூன்று மற்றும் எட்டு. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம்.
ரிஷபராசி அன்பர்களே, குடும்பத்தவரின் போக்கும் அவர்கள் காட்டும் ஆதரவும் மனதிற்கு மகிழ்ச்சியும் உற்சாகத்தையும் அளிக்கும். எச்செயலையும் இன்று வெற்றியுடன் செய்து முடிக்கலாம். குழந்தைகளின் போக்கை கவனிப்பது நலம். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் உண்டு. உறவினர்கள் வருகை உண்டு. பணியாளர்களுக்கு பணிச்சுமையிலிருந்து நிவாரணம் கிடைக்கும். ஓய்வு, இடமாற்றம் மூலம் நிம்மதி பெறலாம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஐயப்பன். அதிர்ஷ்ட எண்கள் எட்டு மற்றும் ஆறு. இன்று புதன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். மிதுன ராசி அன்பர்களே, இன்று மனதில் சந்தோஷம் குடிகொள்ளும். செயலில் வேகமும் ஊக்கமும் பிறக்கும். உடன் பிறந்தோர்கள் ஆதரவு கிட்டும். எச்செயலையும் பழுதின்றி ஆற்றி வெற்றி காணலாம். பார்ட்னர் மூலம் செலவுகளும் வீண் அலைச்சலும் உண்டு. தாயார் உடல்நிலை பாதிக்கும். பணியாளர்களுக்கு மதிப்பும் பாராட்டும் அதிகரிக்கும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஐயப்பன். அதிர்ஷ்ட எண்கள் நான்கு மற்றும் ஒன்பது. இன்று சுக்கிரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். கடகராசி அன்பர்களே, இன்று ராசிநாதன் சுகஸ்தானத்தில் அமர்ந்துள்ளதால் சுக சௌபாக்கியம் பெருகும். புதிய திட்டங்களை பகல் பொழுதில் ஆற்றுவது நலம். பிற்பகலில் ராசிநாதன் நீச்சகதி அடைவதால் உடல் சோர்வும் அசதியும் தோன்றும். புதிய திட்டங்களை ஓரிரு நாட்கள் ஒத்தி வைப்பது நலம். பார்ட்னர் மூலம் வீண் செலவுகளும் பயணங்களும் ஏற்படும். பணியாளர்கள் தங்கள் பணிகளில் முழு கவனத்துடன் பணியாற்றுவது அவசியம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ காளிங்க நர்த்தன கிருஷ்ணர். அதிர்ஷ்ட எண்கள் இரண்டு மற்றும் மூன்று. இன்று சுக்கிரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். சிம்மராசி அன்பர்களே, சூரியன் லாபஸ்தானத்தில் புதனோடு சேர்ந்துள்ளதால் சுக சௌபாக்கிய விருத்தி உண்டாகும். தொழில் லாபம் விருத்தி உண்டு. பண விஷயம் ஏற்றம் இறக்கமாக இருக்கும். அனாவசிய செலவுகளை தவிர்ப்பது நலம். பயணங்கள் மூலம் புதிய நண்பர்கள் அமைவர். அவர்கள் மூலம் ஆதாயம் உண்டு. பணியாளர்கள் பொறுமையுடன் பணியாற்றுவது நலம். உத்தரவுகளை மீறாமல் பணியாற்றுவது அவசியம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் குருவாயூர் அப்பன். அதிர்ஷ்ட எண்கள் மூன்று மற்றும் ஐந்து. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். கன்னிராசி அன்பர்களே, மனதில் உற்சாகமும் செயலில் வேகமும் ஊக்கமும் இன்று பரிபூரணமாய் இருப்பதால் இன்று எச்செயலையும் திறம்பட ஆற்றி வெற்றி காணலாம். அறிமுகமில்லாதவரிடமிருந்தும் இன்று உதவியை பெறலாம். நெடுநாள் தடைப்பட்ட பாக்கியங்கள் ஒன்றன்பின் ஒன்றாக நிறைவேறும். பணியாளர்கள் முழு கவனத்துடன் பணியாற்றி நண்பர்கள் உதவியுடன் இன்று எச்செயலையும் ஆற்றி வெற்றியும் நிம்மதியும் பெறலாம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கோகுல கிருஷ்ணர். அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று மற்றும் எட்டு. இன்று சுக்கிரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல உண்டு. துளாராசி அன்பர்களே, இன்று எச்செயலையும் பொறுமை மற்றும் நிதானத்துடன் பணியாற்றி வெற்றியும் நிம்மதியும் பெறலாம். பெரியோர்கள் மற்றும் பெற்றோர்கள் தரும் ஆலோசனைகள் நற்பலன்களை அள்ளித்தரும். எட்டில் குரு உள்ளதால் பெரிய திட்டங்களை இன்று தீட்ட வேண்டாம். பணியாளர்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். வீண் அலைச்சல் உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கோகுல கிருஷ்ணர். அதிர்ஷ்ட எண்கள் நான்கு மற்றும் ஏழு. இன்று புதன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். விருச்சிகராசி அன்பர்களே, நான்கு ஆறு எட்டில் பல கிரகங்கள் உள்ளதால் புதிய திட்டங்களை ஒத்தி வைப்பது நலம். நண்பர்களிடம் இருந்து எதிர்பார்க்கும் உதவிகள் தடைப்படும். இறை நம்பிக்கையும் இறை வழிபாடும் மனதில் உறுதியை தரும். பூர்வீக சொத்துக்கள் விஷயமாக இழுபறி நீடிக்கும். குழந்தைகளின் செயல் வருத்தமளிக்கும்.
இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ரங்கநாதர். அதிர்ஷ்ட எண்கள் மூன்று மற்றும் இரண்டு. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். தனுசு ராசி அன்பர்களே, இன்று ஆற்றும் செயல்களில் பிறருடைய இடையூறுகள், குறுக்கீடுகள், தலையீடுகள் உண்டு. விடாமுயற்சியின் பேரில் அன்றாட பணிகளை செவ்வனே ஆற்றி நிம்மதி காணலாம். குழந்தைகள் மூலம் செலவுகள் அதிகரிக்கும். யாரிடமும் விவாதம் வேண்டாம். தெய்வ வழிபாட்டும் பிரார்த்தனையும் அன்றாட பணியாக அமையட்டும். பணியாளர்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் காளிங்க நர்த்தன கிருஷ்ணர். அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று, ஐந்து மற்றும் இரண்டு. இன்று புதன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். மகர ராசி அன்பர்களே, பாக்கியம் தரும் கிரகங்கள் ஆறாம் இடத்தில் உள்ளதால் பிறரிடமிருந்து உதவியும் ஆதரவும் எதிர்பார்க்க வேண்டாம். பொறுமையும் நிதானமும் அவசியம். செயல்களில் முழு கவனம் செலுத்தவும். இறை சிந்தனையும் தர்ம குணமும் குடைபோல் பாதுகாக்கும். பணியாளர்கள் மேலதிகாரிகளின் உத்தரவை மீறாமல் பணியாற்றுவது நலம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ குருவாயூர் அப்பன். அதிர்ஷ்ட எண்கள் நான்கு, மூன்று மற்றும் ஏழு. இன்று சந்திரகோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். கும்பராசி அன்பர்களே, நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் மூலம் நன்மையும் ஆதரவும் கிட்டும். பெற்றோர்கள் மற்றும் பெரியோர்களின் ஆலோசனைகள் நற்பலனை அள்ளித்தரும். உடன் பிறந்தோர்களிடம் விவாதம் தவிர்ப்பது நலம். தொழில் வியாபாரம் மேன்மையடையும். ஷேர் மார்க்கெட் நல்ல லாபம் தரும். பணியாளர்கள் மேலதிகாரிகளின் பாராட்டுக்களை பெறுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணர். அதிர்ஷ்ட எண்கள் ஏழு. இன்று சுக்கிரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். மீனராசி அன்பர்களே, இன்று அன்றாட பணியை மட்டும் கவனம் செலுத்தவும். அறிமுகம் இல்லாதவர்களிடம் எச்சரிக்கையுடன் இருக்கவும். புதிய திட்டங்களை ஒத்திவைப்பது நலம். பார்ட்னர் மற்றும் குழந்தைகள் ஆதரவுடன் இருப்பர். பணியாளர்களுக்கு மதிப்பு உயரும். பாராட்டும் பெறுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நாராயணர். அதிர்ஷ்ட எண்கள் ஐந்து. இன்று புதன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நாள் மிகச் சிறந்த நாளாக அமைய எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவடிகளை பிரார்த்திக்கிறேன். இனி ஜோதிட துளி ஒன்று பருகுவோம். இன்றைய ஜோதிடத்துளியில் ஜாதக அலங்காரத்திலிருந்து முன்னூற்று நாற்பத்தி ஏழாவது பாடல். செல்வ சீமானாக, கோமானாக, திருமகள் கடாட்சம் பெற்ற மன்னனாக உதவிடும் சமுத்திர யோகம் பற்றிய குறிப்பு. திருவே இரண்டாம் வீடு முதல் செரியும் மனைக்கு ஒன்றொன்றொழிந்து வரவே கிரகம்தான் இருக்க வாழும் சமுத்திர யோகபலன். புறவே சேனைக்கதிபதியாய் பொருந்தும் பாரி அநேகர் உளன் தரு பொன் கீர்த்திக்கு அதிகாரி தனவான் அரசன் வெகு பிள்ளை.
இந்த யோகம் திருமகள் அருள் பெற்று அனைத்து செல்வங்களோடு அரசனாக வாழ வகை செய்யும் அற்புதமான யோகம். லக்னத்திற்கு அடுத்த வீடு தனத்தை குறிக்கும் தனபாவம். இந்த தனஸ்தானம் தொட்டு ஏழு கிரகங்கள், சூரியன் முதல் சனி வரை, ராகு கேது கணக்கில் சேர்க்கக்கூடாது. இரண்டாம் வீடு, நான்காம் வீடு, ஆறாம் வீடு, எட்டாம் வீடு, பத்தாம் வீடு மற்றும் பனிரெண்டாம் வீடு எனும் ஆறு வீடுகளில் ஏழு கிரகங்கள் அமர்ந்தால் இந்த யோகம் சித்திக்கும். எந்த லக்னமாகவும் இருக்கலாம். ஆறு வீடு இல்லாமல் ஐந்து வீடுகள் அல்லது அதற்கு குறைவான வீடுகளில் மட்டும் ஏழு கிரகங்கள் இருந்தால் இந்த யோகம் இல்லை. அனைவராலும் கொண்டாடப்படும் அரசனுக்கு நிகராக பொன் பொருள் புகழ் கொண்ட யோகம். சமுத்திர யோகம் பெறும் ராசி நிலையும் சமுத்திரம் யோகம் பெறாத ராசி நிலையும் உதாரணங்களாக தரப்பட்டுள்ளன. மீண்டும் நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.